ஜானா நாயகன் படத்தின் அப்டேட்டை நடிகை Priyamani பகிர்ந்துள்ளார். அதாவது, நான் விஜய் சாரின் தீவிர ரசிகை. அவருடன் நடிப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. இந்த படத்தில் எனது கதாபாத்திரமும் மிகவும் முக்கியமான கதாபாத்திரம்தான் என்று தெரிவித்துள்ளார். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான விஜய் தற்போது எச். வினோத் இயக்கத்தில் ஜானா நாயகன் படத்தில் நடித்து வருகிறார். இப்படம் அடுத்த ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி உலகளவில் வெளியாக உள்ளது. தமிழ் சினிமாவில் தேசிய விருது வாங்கிய நடிகைகளில் ஒருவர்தான் Priyamani. பாரதிராஜா இயக்கிய கண்களால் கைது செய் படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானாலும் முதல் படம் கை கொடுக்கவில்லை. பின் பாலு மகேந்திரா இயக்கத்தில் அது ஒரு கனா காலம் படத்தில் நடித்து கவனம் ஈர்த்தார். அவருக்கு புகழின் உச்சத்திற்கு கொண்டு சென்ற படம் என்றால் அது அமீர் இயக்கிய பருத்திவீரன் படம்தான்.